மகாபெரியவாச்சரணம். பகவத்கீதை பதினெட்டாவது அத்தியாயம், மோட்ச சந்நியாச யோகம். இதுல அழகா ஒரு விஷயத்தை வந்து கிருஷ்ண பரமாத்மா நமக்கு தெளிவா சொல்றாரு. ஏன்னா சில வார்த்தைகள் நமக்கு பழக்கமானதாக இருக்கும், அதனுடைய பொருள் வேற மாதிரி பார்க்கிற போல இருக்கும். அப்படிப்பட்ட வார்த்தைகள்ல ஒண்ணுதான் சந்நியாசம், துறவரம் அப்படின்னு சொல்றது. இந்த தியாகம் அப்படிங்கிறது அதுல சேர்ந்துக்கும். இப்ப அப்படி பார்த்தீங்கன்னா அந்த சந்நியாசம் அப்படிங்கிறது நம்ம என்ன புரிஞ்சிட்டு இருக்கோம், எங்க கண்ணன் என்ன சொல்ல போறாரு, அது எப்படி செய்தால் அது சரியானதாக இருக்கும், இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த யோகத்தையே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த கண்ணன் பதினெட்டு அத்தியாயத்துல எவ்வளவு அழகா சொன்னார் இல்லையா, அத்தனை விஷயம் நமக்கு புரிஞ்சது போல ஆகும். அதுக்கு தான் எதுக்கு எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, let go, let's move to union with God அப்படின்னு சொல்லிட்டாங்க. இறைவனை அடைவதற்கு இதை விட சுலபமா யாராலையும் சொல்ல முடியாதுங்க. அவ்வளவு அழகா சொல்லி கொடுத்துருக்காரு கண்ணன். சரி, இப்ப இந்த சந்நியாசம் அப்படிங்கிறது என்னன்னு கேக்குறீங்க. சந்நியாசம், தியாகம் ரெண்டு விஷயத்தை இப்ப நம்ம சொல்லிட்டோம். இப்ப இந்த சந்நியாசம் அப்படிங்கிறது நம்ம என்ன நினைச்சிருக்கோம், அதாவது வீட்டில இருந்து நம்ம எங்கேயோ காட்டுக்கு போய் இருந்துட்டு நம்ம வீட்டெல்லாம் விட்டுட்டு சொந்தக்காரவங்க யாருமே இல்லாம தனியா ஒரு காட்டுக்குள்ள இருக்கிறது, எல்லாத்தையுமே விட்டுட்டு போறது, அப்படிதான் நம்ம வந்து சந்நியாசம், துறவரம், ஒரு சாமியார் மாதிரி போறதுன்னு வச்சுக்கோங்க, அப்படி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையான சந்நியாசம் அப்படிங்கிறது என்ன, அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா துறவிகள் எல்லாம் சன்னியாசியாக இருக்கிறார்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. எல்லா துறவிகளும் அப்படி இருக்கிறார்களா? ஏன் அப்படின்னா ஏதோ ஒரு கஷ்டத்தால ஏதோ ஒரு ஆசையினால உந்தப்பட்ட துறவியாக மாறிவிடுபவர்கள் நிறைய பேர் இப்பெல்லாம் இருக்காங்க. இப்ப அப்படி இருக்கக்கூடிய துறவிகள் இந்த சன்னியாசிக்குரிய அத்தனை குணங்களும் அவர்களிடம் இருக்கிறதான்னு பார்த்தீங்கன்னா அப்ப கண்டுபிடிச்சிடலாம் நம்ம அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு. அதாவது ஆசையினுடைய தூண்டுதலால் நம்ம வந்து சில விஷயங்களை செய்யறோம். சில விஷயங்கள் என்ன, நம்ம டெய்லி செய்யற விஷயங்கள் எல்லாமே ஆசையினோட தூண்டுதலை தாங்க பண்றது. காலையில எந்திரிச்சதுல இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் இது செஞ்சா இப்படி இருந்தா நல்லா இருக்கும், அப்படி இருந்தா நல்லா இருக்கும், இப்படி பண்ணா இப்படி வரலாம், அப்படி இப்படின்னு யோசிச்சு யோசிச்சு எவ்வளவு விஷயத்த பண்றோம் இல்லையா, இது எல்லாமே ஆசையினோட தூண்டுதல். அப்ப இந்த கர்மாக்களை துறப்பது சந்நியாசம் அப்படின்னா காலையிலேருந்து எந்திரிச்சதுலேருந்து செய்யறதுன்னா அப்ப எல்லாத்தையுமே விட்டுட்டோம்னா அப்ப சன்னியாசம்னா நீங்க முதல்ல சொன்னது அது நாங்க துறவி தானே அப்படின்னு கேக்குறீங்களா? அப்படி கிடையாது. அதாவது ஆசையின் தூண்டுதல் அப்படின்னா அவரவருக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை செய்வது வந்து சிறப்பான ஒரு விஷயம். எனக்கு வந்து என்ன கடமை, ஒரு இல்லத்தரசியாக இருந்தால் வீட்டை வந்து நல்லா நிர்வாகம் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து, ஒரு மாணவனாக இருந்தால் நன்றாக படிக்க வேண்டும் என்பது, இப்படி ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு கடமை கொடுத்துருக்காங்க. அதுல நம்ம ஆசைப்பட்டு இன்னும் அதிகமா வேற எதையாச்சும் செய்யறோம் பாருங்க.
அதுதான் இங்க தூண்டுதலால் செய்யக்கூடிய கர்மாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயல்களை விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா முதல்ல என்ன சொன்னாங்க, ஆசையோடு செஞ்ச ஒரு பலனை எதிர்பார்ப்போம் இல்லையா? அப்ப பலன் நம்ம எதிர்பார்க்க கூடாது இல்லையா? அதுக்காக சொல்லப்பட்டதுதான் ஆசையினால் செய்யப்படும் கர்மாக்களை துறப்பது சந்நியாசம். சரி, அப்ப தியாகம் அப்படிங்கிறது என்ன? யாருக்காச்சும் எதையாச்சும் நான் கொடுத்துட்டேன்னா, எதையாச்சும் விட்டு கொடுத்துட்டேன்னா அது தியாகம் சொல்றோமா? அது கண்டிப்பா தியாகம் கிடையாது. அந்த செயல்கள் நம்ம செஞ்சோம் பாருங்க, அந்த கர்ம பலத்தை துறப்பது தியாகம். அப்ப பலனை நம்ம துறந்தாச்சு, அது தியாகம். இப்ப பாருங்க, ஒரே நிமிஷத்துல நம்ம எவ்வளவு பெரிய ஞானி ஆயிட்டோம். இப்ப நமக்கு ஆமாங்க இதெல்லாம் எனக்கு ஆசையினால செய்யறதெல்லாம் வேணான்னு விட்டாச்சு, அந்த பலனும் எனக்கு வேணாங்க அப்படின்னு விட்டாச்சு. இது ரெண்டையும் விட்டுட்டோம் அப்படின்னாலே வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா அவ்வளவு சந்தோஷங்க. கிருஷ்ணர் சொல்றாரு இல்லையா, அந்த மோட்சம் இங்கே நமக்கு கிடைக்க போகிறது. இப்ப எல்லாத்தையும் எல்லாருமே விட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அது நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னா நம்முடைய இந்த ஆசை அப்படிங்கிறது என்ன சொல்லிட்டோம் முதல்லயே, அந்த கிருஷ்ணன் நமக்கு விரிச்ச வலை, மாயை அப்படிங்கிற ஒரு வலை. அந்த வலையில நம்ம மாட்டிக்கிறது எப்ப அப்படின்னா அவருடைய நினைவு நம்மிடம் இல்லாத பொழுது. சதா சர்வ காலமும் அந்த பகவானுடைய நினைவு நம்மிடம் இருந்து விட்டால் இந்த ஆசை அப்படிங்கிற மாயையில நம்ம கண்டிப்பா போய் விழமாட்டோம். அதனால தான் சொல்றாரு எல்லாராலையும் முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன் அப்படின்னா இது வந்து மனது தூய்மையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். தூய்மையாக இருக்கக்கூடிய மனதில் ஆசை அப்படிங்கிற ஒரு விஷயமே வருவதே கிடையாது. சரிங்க, இப்ப இப்படி இருக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னா, இப்ப கடவுள் வந்து என்ன சொல்லிட்டாரு, பல்வேறு உருவத்துல, அதாவது நிறைய உருவத்துல, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை உருவத்திலும் கடவுள் இருக்கிறார். அப்ப அத்தனையும் கடவுள் தான் அப்படின்னு நம்ம பார்க்க தெரியணும் அப்படின்னா அதுதான் இங்கே சாத்தியமாகிறது. அப்ப பல்வேறு உருவத்திலும் ஒரே உருவத்தை, அதாவது கடவுளை காண்கின்றான். அப்ப அவனுக்கு அந்த சாத்வீக அறிவு அவனுக்கு பெற்றிருக்கிறான் அப்படின்னு சொல்றது. அப்ப செயல் மீது பற்று கிடையாது, கர்ம பலத்தை துறந்து விட்டான். அப்படி செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் சாத்வீகமாயிருச்சு. அதனால அவனால வந்து எல்லாருடைய உயிரிலும் எல்லா உருவத்திலும் கடவுளை பார்க்க முடிகிறது. சரி, இத்தனையும் சொல்லி முடிச்சுட்டு இப்ப நாங்க என்னதான் செய்யணும் கண்ணா அப்படின்னு நம்ம வந்து அவர்கிட்ட கேட்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா குழப்பி குழப்பி திரும்ப திரும்ப இதை செய்ய அதை செய்யன்னு சொல்லி முடிச்சுட்டியே, கடைசி அவனை தெளிவா எங்களுக்கு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னு அழகா அதையும் சொல்றாரு. கடமையை நம்ம செய்யணும். அனைவருக்கும் அவரவர்க்கு விதிக்கப்பட்ட கடமையை நாம் செவ்வனே செய்ய வேண்டும். அதை எப்படி நேர்மையாக செய்வது, அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். எந்த ஒரு விஷயத்தையும் நாம் நேர்மையாக செய்வது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. அதை செய்வதுதான் இங்கே நமக்கு ஒரு வச்சிருக்க டெஸ்ட். அப்ப இந்த கடமை தான் நமக்கு பூஜை. அப்ப சாமியெல்லாம் கும்பிட வேணாமா அப்படின்னா என்னங்க இப்படிலாம் கேட்கக்கூடாது இல்லையா?
இப்போ சாமி அப்படிங்கிறது இப்போ என்ன ஆயிடுச்சு? எல்லோருக்குள்ளும் இருக்கிறான் அப்படின்னு பார்த்தாச்சு. அப்போ எல்லோருக்குள்ளும் உனக்கு எனக்கு பார்க்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினங்களுக்குள்ளும் அப்போ பார்த்தாச்சு. அப்போ அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயங்களை இன்னும் மேலே மேலே எங்கெங்க போய் மெருகேற்ற முடியும்? கோயில் அப்படிங்கிற ஒரு அந்த இடத்துல போனாதான். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சக்தி அவ்வளவு அழகாக இருக்கும். அந்த கர்ப்ப கிரகம், அந்த கர்ப்ப கிரகத்திலிருந்து வரக்கூடிய அந்த சக்தி நமக்கு கிடைக்கணும் இல்லையா? அந்த சக்தி நமக்கு கிடைக்க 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 இந்த சாத்வீக எண்ணங்கள் என்னவாகும் அப்படின்னா இன்னும் அப்படி சார்ஜ் போட்ட மாதிரி ஆயிரும். ஒரு சார்ஜ் போட்டால் எப்படி ஃபோன் வந்து அப்படி உடனே நல்லா வேலை பார்க்குது இல்லையா? சார்ஜ் தீர்ந்த சார்ஜ் அது வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் சார்ஜ் ஏற்றி விடுது. அப்போ இது போன்ற இடங்களில் நாம் இருக்க இருக்க நாம் போக போக நமக்கு இன்னும் சக்தி அதிகமாகும். அப்போ நம்முடைய எண்ணம் இன்னும் பவித்திரமாகும். அதனால தான் கோவிலில் கொடுக்கக்கூடியது பிரசாதம் அப்படின்னு சொல்றோம். சாதாரணமாக உணவு அப்படின்னு சொல்லக்கூடியது அன்னம் அப்படின்பது அங்கு கடவுளிடம் போயிட்டு வந்தோடனே பிரசாதமாயிருது. ஒரு சாதாரணமாக ஒரு உணவிற்கே அப்படின்னா நாம் கடவுளிடம் சென்று விட்டால் நமக்கு என்ன பேருங்க கொடுக்குறாங்க? அழகா பக்தன் அப்படின்னு ஒரு பெயரை கொடுத்துட்டாங்க பாத்தீங்களா? அந்த பக்தி அப்படிங்கிற விஷயத்துக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குங்க. இந்த பக்தி மட்டும் சேர்ந்துருச்சு அப்படின்னா நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த மாற்றங்கள் அனைத்துமே நமக்கே தெரியும், நம்மளே உணர முடியும். ஆகா, இவ்வளோ விஷயங்களை நம்ம கிட்ட இருக்கு, நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்னு நமக்கே ஆச்சரியமா இருக்கும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மாயைங்கிற திரை விலக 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 கடவுள் நமக்கு எவ்வளவு அருகில் இருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம கண்கூடாக காண முடியும். அதனால தான் கடவுளையில் எங்க பார்க்க சொல்றாரு? கடமையில் கடவுளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படி பார்த்துட்டோம் அப்படின்னா எவ்வளவு உயரம் இருக்கோ அத்தனை உயரத்தையும் நம்மால் அடைய முடியும். கடமையே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்லி அதையும் அழகா சொல்லிட்டார். அந்த கடமையை நம்ம எப்படி செய்யணும்? மன நிறைவுடன் ஆற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப இது அத்தனையும் எப்படி கிடைக்குங்க? சாத்வீக குணங்கள். இந்த சாத்வீக குணங்கள் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து திரட்டி கடவுளை நாம் தியானித்தால் அந்த பிரம்மம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை அடைய நமக்கு தகுதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதனால தான் இத்தனையும் சொன்ன உடனே அர்ஜுனன் என்ன தெரியுமா சொன்னானா, என்னுடைய மாயை அகன்றது கண்ணா, நீ சொன்னது மாதிரியே நான் இப்ப யுத்தம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதனால தான் எங்கு பகவான் கிருஷ்ணன் இருக்கிறாரோ அர்ஜுனன் இருக்கிறாரோ அங்கு வெற்றி நிச்சயமாக உண்டு அப்படின்னு அழகா ஒரு ஸ்லோகம் சொல்லுவாங்க. எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரக தத்ர ஸ்ரீ விஜயோ போது துருவானி மதிர்மம என்று அழகாக சொல்லி இருக்கிறார் மகாபெரியவாஜ.